இப்பொழுது நாம் ஜெபிக்க போற முக்கியமான ஒரு காரியம், யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம். யோவான் 17ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
நான் அவருக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன். அவர்கள் உம்முடையவர்களாய் இருக்கிறார்களே.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார் பிதாவினிடத்துல. பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்களுக்காக நான் உம்மை வேண்டிக் கொள்ளுகிறேன். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் எப்படி தன்னுடையவர்களுக்காக, தன்னுடையவர்கள், ஆண்டவருடையவர்கள் யாரு? சீஷர்கள், அவரோடு கூட இருந்த சீஷர்கள், அவருடைய வார்த்தைகளை கேட்டு பின்பற்றின மனிதர்கள், அவர்களுக்காக ஜெபத்தை ஏறெடுத்தது போல நாமும் ஆண்டவரை நோக்கி நமக்கு கொடுத்தவர்களுக்காக ஜெபிக்க போறோம். நம்முடையவர்கள் யாரு? நமக்கு கொடுத்தது யாரு? கர்த்தர் கொடுத்த நம்முடையவர்கள் யாரு? நம்முடைய பெற்றோர், நம்முடைய கணவர், நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளைகள், அப்படிதானே? அப்ப நம்ம ஜெபிக்க போறோம். இந்த வசனத்தின் அடிப்படையில நம்ம ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. முதலாவதாக ஆண்டவர் அவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது 11ஆம் வசனத்தை வாசிப்போம். 11ஆம் வசனம், நான் உம்மிடத்துக்கு வருகிறேன், பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்றாயிருக்கும்படிக்கு நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொள்ளும்.
காத்துக்கொள்ளும்.
ஹல்லேலூயா. இதில் ஆண்டவர் ஜெபிக்கிற முக்கியமான காரியம் ஒருமனப்பாட்டுக்காக. நம்மெல்லாம் ஒன்றாயிருக்கணும் ஆண்டவரே, ஒன்றாயிருக்கணும். ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார், பிதாவே, நீங்களும் நானும் ஒன்றாயிருக்கிறது போல எனக்கு தந்தவர்களும் ஒன்றாயிருக்க வேண்டும். இது எதை குறிக்கிறது? குடும்ப சமாதானத்தை குறிக்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிக்க போற முக்கியமான காரியம், ஆண்டவரே, நாங்களும் நீங்க எங்களுக்கு கொடுத்த எங்களுடைய பிள்ளைகளும் ஒன்றாயிருக்கணும். இன்னைக்கு பாருங்க, ஒரே வீட்டுல இருந்தா கூட கணவன் மனைவிக்கிடையே பிரிவினை, தேவையில்லாத குழப்பங்கள், பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே பிரிவினை. ஒரே வீட்டுல தான் இருப்பாங்க, ஆனா தனித்தனி ரூம்ல இருப்பாங்க, தனித்தனி உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு குறிப்பா வாலிபர்கள் தங்களுடைய இஷ்டத்தின்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. பெற்றோரிடத்துல எதையுமே ஷேர் பண்றது கிடையாது. நம்ம வாழ்ந்த காலம் வித்தியாசம், இப்பொழுது நம்முடைய பிள்ளைகள் வாழ்கிற காலம் ஒரு வித்தியாசமான ஒரு காலம். சாத்தான் இப்படிப்பட்ட ஒரு பிரிவினை ஆவியை கொண்டு வந்து குழப்பங்களை உண்டு பண்ணுகிறான். பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, தகப்பன் பிள்ளைகளுக்கிடையே, அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே பலவித போராட்டங்களை சாத்தான் கொண்டு வருகிறான். இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்துல ஒரு ஒருமனப்பாட்டை தாங்க. ஆமென். எல்லாம் ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் எழுந்து நின்று ஆண்டவரை நோக்கி கேட்க போறோம். ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்துல ஒரு ஒருமன பாட்டின் ஆவியை தாங்க, நாங்கள் ஒன்றாயிருக்கணும் ஆண்டவரே. அப்பா நீரும் ஆண்டவரே, நாங்களும் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த பிள்ளைகளும் நாங்களும் எங்களுக்கு ஏற்ற துணையாக கொடுத்த எங்களுடைய துணையும் ஒன்றாயிருக்கணும் ஆண்டவரே. ஒரு மனப்பாட்டின் ஆவியை தருவீராக, எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் கேளுங்க, ஒருவேளை உங்களுடைய வீட்டுக்குள்ள சமாதானம் இல்லாமல் இருந்தால் அந்த சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகளை கடிந்து அப்புறப்படுத்த போகிறோம். ரீஹா லபா சந்த லபா கபா. ஆண்டவரே, ஒரு மன பாட்டை கெடுக்கிற, சமாதானத்தை கெடுக்கிற, பொல்லாத வஞ்சிக்கிற ஆவிகள் எங்கள் குடும்பங்களை விட்டு வெளியேறுவதாக. தவறான உறவுகள், தவறான கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக ராஜா. ரீக ரோஷந்தலா ஓ ரபாங்கரா வௌரீக பலவா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி தகப்பனே, உமக்கு நன்றி தகப்பனே. ஏசப்பா உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி. ரீஹா லபா ஷபா லபா ஓ ரீகரா. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணுங்க, அந்நிய பாஷைகளை பேசுங்க. என்னுடைய குடும்பத்துல ஒரு சமாதானத்தை தாரும், ஒரு சமாதானத்தை கட்டளையிடும். ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே, நாங்க உங்களோடு கூட ஒன்றாய் இருக்கிறது போல நாங்களும் எங்கள் குடும்பத்தினரும் ஒன்றாயிருக்கணுமே, ஒன்றாயிருக்கணுமே. ஹalleluya. கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு ஒருமன பாட்டினால நம்மை நிரப்புகிறபடியினால் ஆண்டவரை நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ணிரோம். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. ஹalleluya, ஹalleluya. அப்படியே நாம் ஜெப நிலைமையில இருக்கும் பொழுது அதே அதிகாரத்தில் இருந்து இன்னொரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். சகோதரன் வாசிப்பாங்க. 15ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். அந்த
நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன்.
ஆமென். ஆண்டவர் தன்னோடு கூட இருந்த பிள்ளைகளுக்காக, தன்னுடையவர்களுக்காக ஜெபம் பண்ணும் பொழுது அவர் ஜெபித்த முக்கியமான காரியம், ஆண்டவரே, நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி வேண்டிக் கொள்ளல, நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய குடும்பத்துக்காக இப்ப நம்ம ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தை தீமை நின்று காத்து கொள்ளும். சில சந்தர்ப்பங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன், எங்க வீட்டுல ஒரே சண்டை, ஒரே பிரச்சனை, பேசாம ஆண்டவர் அவங்களை எடுத்துட்டா கூட நல்லா இருக்கும் போல இருக்கு அப்படிலாம் சொல்றதை கேட்டிருக்கேன். ஆனா அப்படிப்பட்ட தவறான ஜெபத்தை நம்ம ஏறெடுக்க கூடாது. நம்ம ஜெபிக்க வேண்டிய காரியம், ஆண்டவரே தீமை நின்று என் குடும்பத்தினரை எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா.
ஹalleluya. எல்லாரும் ஜெபம் பண்ணலாமா? இந்த உலகத்துல பல விதமான தீமைகள், பல வியாதிகள், பல விபத்துகள், தற்கொலை எண்ணங்கள், தவறான மருத்துவத்தினால உயிரே போய்விடுகிற சிச்சுவேஷன், தவறான தண்ணியை குடிச்சதுனால எவ்வளோ போராட்டங்கள், மதுபானத்துக்கு அடிமையானதுனால சரீர உறுப்புகள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப நம்ம எல்லாம் ஜெபிக்க போற, ஆண்டவரே எங்கள் குடும்பத்தை தீமையினின்று ரட்சித்து காத்து கொள்வீராக. எல்லாம் ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் ஜெபம் பண்ணலாமா? எந்த தீங்கும் எங்களுடைய குடும்பத்தை அணுக கூடாது ராஜா. ஆண்டவரே, இரத்த கோட்டைக்குள்ளே எங்களுடைய குடும்பத்தை வைத்துக் கொள்வீராக. எந்த தீங்கும் அணுக கூடாது ராஜா. இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே தீமை நின்று காத்துக் கொள்வீராக, காத்துக் கொள்வீராக. ஆண்டவரே, நம்முடைய சட்டைகளின் கீழே அவர்களை மறைத்துக் கொள்வீராக, மறைத்துக் கொள்வீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்கள் பிள்ளைகளை, எங்களுடைய கணவரை, எங்களுடைய மனைவியை ஆண்டவரே காத்துக் கொள்வீராக. எல்லாரும் ஜெபம் பண்ணுவோமா? தீமையை நின்று காத்து கொள்ளுங்கப்பா. ரீபா லாபா சந்த லாபா காபா. எந்த விபத்தும் வரக்கூடாது, எந்த விபத்தும் வரக்கூடாது. தற்கொலை எண்ணங்கள் வரக்கூடாது. பொல்லாத சாத்தானே, தற்கொலையின் ஆவியே, எங்கள் குடும்பத்தை விட்டு வெளியே போ. விபத்தை தூண்டுகிற ஆவியே, கொலை முயற்சி பண்ணுகிற ஆவியே, வெளியே போ. ரீகா ராபா காப்பா ரீஹா லாபா ஷாபா பாபா. எல்லாரும் உங்களுடைய குடும்பத்தை இரத்த கோட்டைக்குள்ள மறைத்து கொள்ளுங்கப்பான்னு சொல்லுவோமா? இரத்த கோட்டைக்குள்ள மறைத்து கொள்ளுங்கப்பான்னு சொல்லி இப்ப நம்ம ஒரு பாடலை பாடும் பொழுது எல்லாரும் ஆண்டவரை விசுவாசத்தோடு நம்ம ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுப்போம்.
இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, என்ன தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, என்ன தீங்கும் தீண்டாது.
ஹல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்முடைய குடும்பங்களை பாதுகாத்து கொள்ள போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மற்றொரு வசனத்தை வாசிப்போம். 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம்.
ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு நம் ஆண்டவரை பார்த்து கேட்கிற ஒரு காரியம், ஆண்டவர் ஜெபித்தது போல நம்ம ஜெபிக்க போற. ஆண்டவரே, உம்முடைய சத்தியத்தினாலே என் குடும்பத்தை பரிசுத்தமாக்கும், என் பிள்ளைகளை பரிசுத்தமாக்கும், நீர் எனக்கு தந்தவர்களை பரிசுத்தமாக்கும் ஆண்டவரே. எல்லாரும் ஜெபம் பண்ணலாமா? கரங்களை உயர்த்தி பிடித்து ஆண்டவரை நோக்கி, அப்பா எங்களுடைய குடும்பத்துல உங்களுடைய பரிசுத்தம் வரணும். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உலகத்தார் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. இன்னைக்கு உலகத்துக்கு ஒத்த வேஷம் பிள்ளைகள் தரிக்க கூடாது, குடும்பம் தரிக்க கூடாது. கணவனுக்கு விரோதமா மனைவி, மனைவிக்கு விரோதமா கணவன் துரோகம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட துரோகங்களில் இருந்து ஆண்டவரே ஒரு விடுதலை தாரும், பரிசுத்தத்தை தாரும், பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்க. சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும், பேர பிள்ளைகள் வரைக்கும் ஆண்டவரே நீர் பரிசுத்தப்படுத்துவீராக. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கை எங்களுடைய பிள்ளைகள் வாழட்டும் ஆண்டவரே, ஒரு பரிசுத்தத்தை தருவீராக, பரிசுத்தத்தை தருவீராக. ரீஹா லாபா சந்தா லாபா. ஆண்டவரே ரட்சிப்பின் கம்பீர சத்தம் எங்கள் வீட்டுக்குள்ளே வருவதாக, ரட்சிப்பின் கம்பீர சத்தம் எங்கள் வீட்டுக்குள்ளே வருவதாக. எல்லாம் ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. ரபா லாபா. ஜெபத்தை நிறுத்தாதீங்க, ஜெபத்தை நிறுத்தாதீங்க, ஜெபம் பண்ணிட்டே இருங்க. ஹல்லேலூயா. இப்ப ஆண்டவர் நம்முடைய வீடுகளுக்குள்ளே தூதனை அனுப்புகிறார். தேவையில்லாத அசுத்தங்களை கர்த்தர் சுட்டெரித்து போடுகிற ஒரு நேரம். ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஒரு அசுத்தங்கள் காணப்பட்டால் ஆண்டவரே அசுத்தங்களை மாற்றி போடுங்க, பரிசுத்தத்தை தாங்க ஆண்டவரே. ரபா லாபா சந்த லாபா ரீபா லாபா ஹோ ரபா உரீகா பாபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஜொலித்தீடும் சுத்த ஜோதியே ஆரூபியே இவ்வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரீரோ. ஆரூபியே இவ்வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரீரோ.
சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே, விரும்பா சுத்தம் யாவும் போக்குமே. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே, விரும்பா சுத்தம் யாவும் போக்குமே. பாவி நீச பாவி நானையா, தேவா இரக்கம் செய்ய மாட்டீரோ. பாவி நீச பாவி நானையா, தேவா இரக்கம் செய்ய மாட்டீரோ. பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜோடி தீடும் சுத்த ஜோதியே, ஆரோபியே இவ்வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரீரோ. ஆரோபியே இவ்வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரீரோ.
ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். ஆமென். ஹalleluya, ஹalleluya. நம்முடைய ஜெபங்களை எல்லாம் கர்த்தர் கேட்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஆமென், ஆமென். ஹalleluya, ஹalleluya. ஆகவே நம்ம தொடர்ந்து நம்ம இன்னும் ஒரே ஒரு காரியத்துக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அதை நீங்க பாத்தீங்கன்னா வேதத்தை திறந்து வாசிக்க போறோம். 20ஆம் வசனம்.
நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறதும் அல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுகிறேன்.
ஆமென். இதுல பார்க்கிறோம், என்னுடைய பிள்ளைகளை நீங்க பரிசுத்தமாக்குறது மாத்திரமல்ல ஆண்டவரே, என் பிள்ளைகள் மூலமாய் ஒரு கூட்ட மக்கள் உம்மை விசுவாசிக்க வேண்டும். ஹalleluya. பாருங்க, நம்ம வந்து ஒரு நார்மல் கிறிஸ்டியன் லைஃப் நம்முடைய பிள்ளைகள் வாழணும்னு நினைக்க கூடாது. ஒரு பரிசுத்தமாக்கப்பட்ட வாழ்க்கை, பாதுகாக்கப்பட்ட வாழ்க்கை, சமாதானமான வாழ்க்கை, அதோடு நிற்கக்கூடாது. கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற ஒரு வாழ்க்கை நம்முடைய பிள்ளைகள் மூலமாக, நம்முடைய குடும்பத்தின் மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டுத்தான் ஆக வேண்டும். ஹalleluya. யோசுவா நேற்றைய தினத்திலே நம்ம ஜெபம் பண்ணோம். யோசுவா சொன்னது போல, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். ஹalleluya. நம்ம எல்லாம் ஜெபம் பண்ணலாமா? ரெண்டே ரெண்டு நிமிடம் தான். ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளும் உம்மை பற்றி மற்றவர்களுக்கு சொல்லணும். ஆமென். ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. நீங்க ஆண்டவரே எங்களுடைய பிள்ளைகளை ரட்சிப்பது மாத்திரமல்ல, எங்களுடைய குடும்பத்தை பரிசுத்தமாய் காப்பது மாத்திரமல்ல, அவர்கள் மூலமாய் உங்க நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரே, நாம மகிமைப்படுவதாக. எங்களுடைய குடும்பத்தினர் ஒவ்வொருவரும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும், உம்முடைய ஊழியத்தை செய்யணும். ஆண்டவரே, அவர்கள் மூலமாக ஆண்டவரே ஒரு கூட்ட மக்கள் உங்களை விசுவாசிக்கணும் கர்த்தாவே.
அப்பா நீர் அப்படியே செய்கிறதற்காக நன்றி. எங்களுடைய ஜெபங்களை எல்லாம் நீர் ஏற்றுக்கொண்டதற்காய் ஸ்தோத்திரம். நீர் எவ்வளவு மகிமையான தேவன் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக ஆண்டவரே, ஆண்டவரே நீர் அற்புதங்களை செய்து கொண்டு இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நாங்களும் நீர் எங்களுக்கு கொடுத்த பிள்ளைகளும் ஆண்டவரே உமக்காக வாழ்ந்து வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து இந்த உலகத்திலே ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கறை திரையற்ற பிழையற்ற வாழ்க்கை வாழ்ந்து உம்முடைய வருகையிலே காணப்பட எங்களோடு கூட ஒரு கூட்ட மக்களை உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் எல்லா ஜெபங்களையும் கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் உட்கார்.